Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலம் உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். ஒரு குஷ்டரோகி வந்து தேவனை வந்து பணிந்து கொண்டு தேவனிடத்தில் கேட்கிறார், தேவனே உமக்கு சித்தம் இருந்தால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த குஷ்டரோகி சொல்லுகிறார். அப்படி என்றால் தேவனுக்கு சித்தம் இருந்தால் தேவன் அந்த வியாதியை நம்மிடமிருந்து நீக்குவார். ஒருவேளை தேவனுக்கு அது சித்தம் இல்லை என்றால் அந்த வியாதியை நமக்கு அனுமதிக்கிறார். இன்றைக்கும் நாம நெடுநாளாக ஒரு வியாதினால கஷ்டப்படுகிறோமா? மருந்து மாத்திரை நம்ம ரொம்ப நாட்களாகவே, நீண்ட நாட்களாகவே நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கிறோமா? நான் எவ்வளவுதான் ஜெபித்தாலும் இந்த வியாதி என்னை விட்டு மறையவில்லை, இந்த வியாதி என்னை விட்டு போகவில்லை என்று நாம் நினைக்கிறோமா? வியாதியாக இருக்கலாம், இல்லை என்றால் வேறு ஏதாவது ஒரு பலவீனமாக இருக்கலாம், இல்லை என்றால் ஏதாவது ஒரு காரியமாக கூட இருக்கலாம். இந்த உபத்திரவம் என்னை விட்டு நீங்கவே இல்லையே என்று சொல்லி நாம் இன்று யோசித்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பவுலினுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்று சொன்னால் அங்க இப்படியாக இருக்கிறது. அன்றியும் ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழு பதி ஆஹ் ஏழாம் வசனம், அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. எட்டாம் வசனம், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். பிரியமானவர்களே, இங்க என்ன நடக்குது? பவுலுக்கு அவருடைய சரீரத்துல ஒரு பலவீனம் இருக்கிறது. அதை அவர் முள் என்று குறிப்பிடுகிறார். அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று சொல்லி, ஆகிலும் அவர் எவ்வளவு அழகாக அதை புரிந்து கொண்டார் பாருங்களேன். தன்னை மேன்மை பாராட்டாதபடிக்கு என் சரீரத்தில் என் நான் வந்து ஆஹ் என்னுடைய மேன்மையை இந்த முள்ளின் மூலம் அது வந்து என்னுடைய பெருமையை அது குறைக்கிறது. நான் பெருமை பாராட்டாத இருக்கும்படிக்கு இந்த சரீரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த முள் என்னை வந்து என்னுடைய மேன்மையை குறைக்கிறது. ஆகையினால் நான் தேவனிடத்தில் இந்த முள் நீங்கும்படி நான் மூன்று தரம் விண்ணப்பம் பண்ணினேன். ஆனாலும் தேவன் என்ன சொன்னார்னா, உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று அவர் என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார். என்னுடைய பலவீனத்தில் அவர் பலன் என் மேல் வருகிறது என்பதனாலே நான் என்னுடைய பலவீனத்தை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன்.
என்னுடைய பலவீனத்தை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கும் நம்மளால நம்மளுடைய வியாதியை குறித்து சந்தோஷப்பட முடியுமா? வியாதி கொடுமையானது இல்லையா? ஆனாலும் ஏதோ ஒரு பெருமை நம்மளிடத்தில் இராதபடிக்கு நம்மை அந்த வியாதி தாழ்த்துகிறது. நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு. ஒருவேளை இன்றைக்கும் நம்ம சில காரியங்கள்ல பெருமையாக இருந்தோம் என்று சொன்னால், நம் சரீரத்தில் ஏதாவது ஒரு பலவீனம் இருந்தது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் அதை ஆராய்ந்து பார்ப்பதற்காக அழைக்கப்படுகிறோம். எது நிமித்தம் இந்த வியாதி, எதனால் இந்த வியாதி நீண்ட காலமாய் நம் சரீரத்தில் இருக்கிறது என்று சொல்லி. ஆனாலும் பிரியமானவர்களே, இந்த பலவீனம் நம்மளிடத்தில் இருந்தாலும் அவருடைய கிருபை பூரணமாய் நமக்கு இருக்கிறது. பாருங்களேன், அந்த வியாதி நம்மளை மேற்கொள்ளாது. அந்த வியாதி ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டே இருந்தாலும் நம் சரீரத்தை தாங்குகிறது அவருடைய கிருபை மாத்திரம்தான். இந்த வியாதி நம்மளை ஒன்றும் செய்யாது. ஆகையினால் அந்த வியாதியை குறித்து பயப்படாமல், இந்த வியாதியின் நடுவில் நான் சென்றாலும் அவர் கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லி ஒரு நம்பிக்கையில் நாம் இருக்க அழைக்கப்படுகிறோம். அன்னைக்கு எப்படி அவர்கள் கப்பலில் சீஷர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது காற்றும் அஹ், கடல் கொந்தளிப்பும் இருக்கும் பொழுதும் தேவன் அவர்கள் நடுவில் இருந்தார் அல்லவா? அதே போல இந்த வியாதியின் மத்தியில் கூட தேவனுடைய கிருபை நம்மளை தாங்கி நடத்தி கொண்டு செல்கிறதா? ஆகையினால அந்த வியாதியை குறித்து கலங்காதீங்க, தேவனுடைய கிருபை குறித்து மேன்மை பாராட்டுங்க. பிரியமானவர்களே, இந்த ஆஹ், காரியத்தை நாம் மறக்க வேண்டாம். இந்த பலவீனத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை இந்த வியாதியை நம்மளை விட்டு நீக்குவது தேவனுடைய சித்தமா இருந்தால் அவருக்கு ஒரு நிமிஷம் போதும். நூற்றுக்கு அதிபதி அப்படிதான் சொன்னார் இல்லையா? நீர் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் அந்த நிமிடமே சொஸ்தமாவானே என்று சொல்லி ஆண்டவருக்கு ஒரு நிமிஷம் போதுங்க. ஆனா சகலமும் அறிந்தவர் அவர். சில காரியங்களை நம்மிடத்திலிருந்து எடுக்காமல் அதை அப்படியே விட்டு வைத்து விட்டு சென்றிருக்கிறார் என்றால் அதில் ஒரு காரணம் உண்டு. அது நன்மைக்கான காரணமே தவிர தீமையானதுக்காக அல்ல. இதனால என்னுடைய காரியத்துல என்னுடைய பாடு தீர மாட்டேங்குதே, என்னுடைய பலவீனம் மறைய மாட்டேங்குதே, இந்த வியாதி நீங்க மாட்டேங்குதே என்று நினைக்காமல், இதன் வழியே தேவன் நமக்கு ஏதோ ஒன்று கா- ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் என்ற கோணத்தில் நாம் பார்க்க அழைக்கப்படுகிறோம். அதன் நடுவிலும் அவருடைய கிருபை நம்மளை தாங்குகிறது என்று நாம் அறிய வேண்டும்.
ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அப்பா எங்களோடு நீர் பேசின நல்ல வசனத்திற்காக நன்றி. உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும் ராஜா. எங்களுடைய பலவீனத்திலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும் ஐயா. தகப்பனே, நெடுநாளாக தகப்பனே வியாதியில் கஷ்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் சகாயராக இருப்பீராக. உம்முடைய பலனை அனுப்புவீராக. பரத்திலிருந்து உம்முடைய பலனை கொடுத்து தாங்குவீராகப்பா. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, வியாதியும் அல்லாமல் வேற ஏதாவது ஒரு பாடுகளின் நடுவே, நீண்ட நாளாக ஒரு கடன் தொல்லையிலே அப்பா, வேற ஏதாவது ஒரு வாழ்க்கை பிரச்சனையிலே அவர்கள் இருந்தாலும் அதன் நடுவிலும் உம்முடைய கிருபை அவர்களோடு கூட இரு இருக்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை அவர்களை வழி நடத்தட்டும் சுவாமி. அப்பா, இந்த பலவீனத்தில் உம்முடைய பலன் எங்கள் மேல் இருப்பதற்காக உம்முடைய கிருபை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்ட அழைக்கப்படுகிறோம். தகப்பனே, இயேசப்பா, இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து எங்களுக்கு பிரயோஜனமானதாக இருக்க உதவி செய்யுங்க.